மாவட்ட மக்களின் போராட்டம்.
தென்காசி மாவட்ட மக்களின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கடையம் வட்டார மக்களின் போராட்டம்.
கடையம் வட்டார மக்களின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கடையம் வட்டார மக்களின் போராட்டம்.
கடையம் வட்டார மக்களின் போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கல் குவாரிகளை கண்டிக்கிறோம்.
கல் குவாரிகளை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கல் குவாரிகளை கண்டிக்கிறோம்.
கல் குவாரிகளை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கல் குவாரிகளை கட்டுப்படுத்து.
கல் குவாரிகளை கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கல் குவாரிகளை கட்டுப்படுத்து.
கல் குவாரிகளை கட்டுப்படுத்து.
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே.
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே.
ரோடுகள் எல்லாம் நாசமா போச்சு.
ரோடுகள் எல்லாம் நாசமா போச்சு.
ரோடுகள் எல்லாம் நாசமா போச்சு.
ரோடுகள் எல்லாம் நாசமா போச்சு.
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே.
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே.
ரோடுகள் எல்லாம் நாசமா போச்சு.
ரோடுகள் பூரா மாதாவா போச்சே.
பூகம்பம் வருதே, பூகம்பம் வருது.
பூகம்பம் வருதே, பூகம்பம் வருதே.
பூகம்பம் வருதே, பூகம்பம் வருது.
பூகம்பம் வருதே, பூகம்பம் வருதே.
எங்களை அழிக்க பூகம்பம் வருது.
எங்களை அழிக்க பூகம்பம் வருது.
எங்களை அழிக்க பூகம்பம் வருது.
எங்களை அழிக்க பூகம்பம் வருது.
எங்களை அழிக்க
எங்களை அழிக்க பூகம்பம் வருது.
இன்னும் நிலைமை இப்படியே போனால்
இன்னும் நிலைமை இப்படியே போனால்
இந்த நிலைமை இப்படியே போனால்
தென்காசி மாவட்டம் அழிந்து விடும்.
தென்காசி மாவட்டம் அழிந்து விடுமே.
தென்காசி மாவட்டம் அழிந்துவிடும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கல் குவாரிகளை கட்டுப்படுத்த
குவாரிகளை கட்டுப்படுத்த
குவாரிகளை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சமூக நல்லிணக்க கூட்டமைப்பு நடத்தப்படும் மாபெரும் நில அதிர்வுகளை ஏற்படுத்தும் குவாரிகளை நெறிப்படுத்த வேண்டி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாட்டாளர்களுக்கும் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கும் இந்நாள் பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் மாற்றுக் கட்சி நமது தோழமை கட்சியை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஜமாத்தாரர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் கூடியிருக்கக்கூடிய நோக்கம் எல்லாம் நமக்கு ஒன்னே வென்றுதான். நான் போராடுகின்றோமா, இல்ல நான் எனது தலைமையில் போராடுகின்றனா, அருமை சகோதரர் அப்துல் காதர் தலைமையா, இல்ல நமது தோழர் அன்பு அன்பழகன் அவர்கள் தலைமையா, இல்ல அது என்பது முக்கியம் அல்ல. இப்பொழுது முக்கியமெல்லாம் நம் கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டு மக்களை, இந்த நாட்டு வளங்களை பாதுகாக்க வேண்டும். இயற்கை நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்துவிட்டு சென்று விட்டது. அது என்னவென்றால், நாம் கடையம் கடையமாகவே இருக்க போகிறதா, அப்படி இல்லை என்றால் வயநாடாக மாறப்போகிறதா என்பதுதான். நாம் சரித்திரத்தில் வரலாற்றில் வயநாடு எப்படி இடம்பெற்று உள்ளதோ அதே போன்று குஜராத் எப்படி இடம்பெற்றுள்ளதோ அதே போன்று கடையம் இடம்பெற வேண்டுமா இல்லை கடையம் இடம்பெற வேண்டுமா வேண்டாமா என்பது பொதுமக்களாகிய நமது கையிலும் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையிலும் காவல்துறையினர் கையிலும் பொதுமக்கள் கையிலும் தான் உள்ளது. நாம் வருங்கால சந்ததியினருக்கு நாம் இந்த கடையத்தை எப்படி கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்கணும்? அதாவது நாம் எந்த வித நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம், அந்த பிள்ளைகளை வருங்கால சந்ததியினருக்கு வருங்கால சந்ததியினருக்கு இந்த கடையத்தை ஆரோக்கியமா கொடுக்கணும். இன்னைக்கு பூகம்பம் வந்துருமோ, நாளைக்கு பூகம்பம் வந்துருமோ, இல்ல அதுக்கு அடுத்த நாள் நிலநடுக்கம் வந்துருமோ, இல்ல நிலச்சரிவு வந்துருமோ, இந்த மாதிரி ஒரு அச்சத்துல நம்ம நம்ம குழந்தைகளுக்கு இந்த இந்த சமுதாயத்தை விட்டு கொடுக்கணுமா? வரலாற்றுல நம்ம இப்படியா இடம் பெறணும், நாம் எப்படி இடம் பெற வேண்டும்? அதற்கென்று சில கோட்பாடுகள் உள்ளது. நம்ம ஒரு வயநாடு மாதிரியோ இல்ல ஒரு குஜராத் மாதிரியோ நம்ம இடம் பெறணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆட்சியாளர்களை பார்த்து நான் இது பண்றேன், பொதுமக்களை உங்களாகிய நம்மளும் வெட்கப்பட வேண்டிய விஷயங்கள். இவ்வளவு நாளைக்கு நம்ம கனிம வளங்களை திருடுறதுக்கு அள்ளி செல்றதுக்கு அனுமதித்ததே நாம் மிகப்பெரிய தப்பு. ஒவ்வொருத்தரும் வெட்கப்பட வேண்டிய விஷயம். வருங்கால சந்ததியினருக்கு சிறப்பான கடையத்தை நாம் அளிக்க ஒவ்வொருவரும் முன்வரணும். இதை ஒண்ணு சொல்லிக்கிட்டு சில பேர் நண்பர்கள் என்ன கேட்கிறாங்க, உங்க காங்கிரஸ்காரங்க தானே இந்த குவாரி வச்சிருக்காங்க, காங்கிரஸ்காரங்க தானே காங்கிரஸ் பிரபலம்லாம் குவாரி வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னு என்ன கேட்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த மாரிக்குமாரும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் கண்டிப்பாக இதுக்கு துணை போக மாட்டார்கள். அதை நான் அந்த இடத்துல ஆணித்தரமா சொல்கிறேன். ஒரு விஷயம் நோன் தெரிஞ்சுக்கோங்க, இந்த அதாவது காங்கிரஸ் கட்சிக்காரங்க தப்பு பண்ணாங்கன்னு இல்ல, எந்த கட்சிக்காரங்க பண்ணாலும் தப்பு பண்ணவங்க தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சியா இருந்தாலும் சரிதான், மத்திய ஒன்றிய அரசு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரிதான், அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இதில் காங்கிரஸ்காரர்கள் தப்பு பண்ணினார்கள் என்றால் இந்த மாரிக்குமாரும் இந்த இந்திய தேசிய காங்கிரசும் நிச்சயமாக விடமாட்டோம். அவர்களை சிறை பிடிக்க அவர்களை சிறைக்கு அனுப்பவும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை உறுதி கொள்கிறேன். இதற்கு உதாரணம் தான் எங்கள் அண்ணாச்சி அண்ணாச்சி ரவி அண்ணன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், இந்நாள் அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர் ராம்மோகன் அவர்களும், இந்த அருமை தலைவர் டி கே பாண்டியன் பெரியப்பா அவர்களும் ஒவ்வொரு போராட்டத்திலும் கல்குவாரிகளுக்கு எதிராகவும் கல்குவாரிகள் மூலமாக பல பல லட்சம் ரூபாய் பல கோடி ரூபாய் சம்பாத்தியம் பண்ணும் ஒவ்வொரு செல்வந்தர்களுக்கும் எதிரியாக சிம்ம சொப்பனமாக எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள் என்பதை எங்கள் இயக்கத்தை சேர்ந்த கல்குவாரி முதலைகளுக்கு இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கல்குவாரிக்காரங்க தான் விதிமுறையை மீறினாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். கல்குவாரிக்காரங்களும் விதிமுறை மீறுதாங்க, அரசும் விதிமுறையை மீறுது. இந்த இடத்துல இந்த ரோடு இந்த ரோடு பன்னிரண்டு சக்கர வாகனங்கள், பதினாறு சக்கர வாகனங்கள், இருபது சக்கர வாகனங்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய ரோடா? இந்த ரோடு வழியா செல்றதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இதே அரசாங்கம் தான் அனுமதி கொடுத்தது. அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும்ல. அரசாங்கம் இந்த ரோடுல பன்னெண்டு சக்கர வாகனங்கள், பத்து சக்கர வாகனங்கள் செல்லும் செல்றதுக்கு இந்த ரோடு தகுதி வாய்ந்த ரோடா? நீங்க அண்டை மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்? முதல்ல அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி பாதை அமைக்க வேண்டியதானே. தனி பாதை அமைச்சு இப்ப ஆழம் இப்ப இங்க இருந்து வேற ஒரு ரூட்ல போய் ஆழம் ரூட்ல போனா யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கு? இப்ப எங்க பிரசிடென்ட் கீழக்கடை பிரசிடென்ட், பொட்டல்புதூர் பிரசிடென்ட், இவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய சங்கடம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் தாமிரபரணி தண்ணி ரோட்ல போற வழியில ஃபுல்லா உடைஞ்சு உடைஞ்சு போயிடும். அவங்க மக்கள் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு அரும்பாடுபட்டு இங்கிருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தி செல்லப்படுகின்றன. ஆனால் இங்க உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டு கடத்தி செல்லப்படுகின்றன. ஆனால் இதற்கு பணிகளாயரே பொட்டல்புதூர் பிரசிடென்ட், கீழக்கடை பிரசிடென்ட், சின்னையாவும் ஒன்று நினைக்கிறேன், கவனசந்திரம் ஒன்று, தாமிரபரணி தண்ணி உங்களுக்கு உடையுது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மிக முக்கியமான விஷயம், இந்த நில அதிர்வுக்கு அப்புறம் ஒரு சில குவாரிகள்ல மட்டும் நேரடியாக கள ஆய்வு நடத்திருக்காங்க, ட்ரோன் ஆய்வு, ட்ரோன் மூலம் இல்லாம. இப்போ ஒரு சில குவாரிகள்ல, அந்த ஒரு சில குவாரிகள்ல மட்டும் ஒரு குவாரியை ஆய்வு பண்ணதுல அந்த அதிகாரி சொல்லியிருக்காங்க, உங்க குவாரியில வந்து இனிமேல் நீங்க பாஸ் கொடுக்காதீங்க, இனிமேல் நீங்க அளவு கடந்து போயிட்டீங்க, உங்களுக்கு உண்மையிலே ஃபைன் போடுறதா இருந்தா குறைஞ்சபட்சம் இருநூறு கோடிக்கு மேல ஃபைன் போடணும், குறைஞ்சபட்சம் இருநூறு கோடிக்கு மேல ஃபைன் போடணும், அதனால நீங்க பாஸ் கொடுக்காதீங்க, உங்களுக்கு வந்து நாங்க ஆனா இது இது பண்ண இது பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இப்ப சொல்றேன், நாற்பத்தி நாலு குவாரி நாற்பத்தி நாலு குவாரியையும் முறைவா ட்ரோன் மூலம் ஆய்வு செஞ்சா தமிழக அரசுக்கு வருமானம் மட்டும், அபராத வருமானம் மட்டும் ஐயாயிரம் கோடியிலிருந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வரும். இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் யார் ரூபா? நம்மளோட வளத்துல, அதான் நம்மளோட வளத்தை விதிமுறையை மீறி கட்டுப்படுத்தாம, விதிமுறையை மீறி நெறிப்படுத்தாம அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்ல ரூபா. இதெல்லாம் இந்த பணம், இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு? கல்குவாரிகள் வச்சிருக்கக்கூடிய முதலைகள்கிட்ட இருக்கு. இந்த கல்குவாரிகாரங்க அனைவரும் ஒன்றிணைந்து, அதாவது எல்லாத்துக்குமே நாற்பத்தி நாலு போய் ஆய்வு பண்ணுங்க, நாற்பத்தி நாலு கோரி சேர்ந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு என்பதை இந்த இடத்தில் மிக பகிரங்கமாக செஞ்சு நான் சொல்லிக்கிட்டேன். இன்னொரு விஷயம், இதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறதா, நிலக்கரியில நெய்வேலி நிலக்கரி அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்குமே தெரியும். எத்தனை ஆண்டு எடுத்துட்டு இருக்காங்க. அங்க ஏன் எந்த மக்களும் போராட்டம் பண்ணல, எந்த மக்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை? இதை ஒரு நிமிஷம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். என்ன காரணம்? அங்க அரசாங்கம் எடுக்கு, அரசாங்கம் விதிமுறைப்படி எடுக்கு, எவ்வளவு வெடிமருந்து வைக்கணும் அந்த அளவுக்கு தான் வைக்காங்க. எவ்வளவு தூரம் வைக்க, எத்தனை அடி தோண்டணும், எவ்வளவு பெருத்து போகணும், அந்த அளவுக்கு தான் வைக்கிறாங்க. ஆனால் இங்க தமிழ்நாட்டுல நீங்க பத்து அடி தோண்டுங்கன்னா இங்க எத்தனை அடி தோண்டி நிற்பாங்க? முன்னூறு அடி தோண்டி நிற்பாங்க. அந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடி, இருநூத்தி தொண்ணூறு அடிக்கிறது அது என்ன? நீங்க கள்ளப்பணம், கருப்பு பணம். அதாவது இங்க உள்ள வளங்கள் வந்து அங்க போய் சூறையாடப்பட்டுரும். இந்த இருநூத்தி இருநூத்தி தொண்ணூறு அடியுமே களவாடப்பட்ட இதா இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இது புரியுதுங்களா? அதனால முறைப்படி, அதாவது நெய்வேலியில முறைப்படி செய்தாங்க, எந்த பாதிப்புமே வரல. அந்த முறையை இங்கேயும் பின்பற்றுங்க. நான் இப்பவும் சொல்லிட்டு, தமிழ்நாடு தமிழக அரசும் தென்காசி மாவட்ட நிர்வாகமும் இந்த அனைத்து குவாரிகளையும் ஆய்வு பண்ணி நெறிப்படுத்தி முறைப்படுத்தி அவங்க அனைவருக்கும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு எவ்வளவு ஃபைன் உண்டோ, யாருக்கு எந்த ஈவும் பார்க்காம கரெக்டா ஃபைன் போட்டா தமிழக அரசுக்கு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து, இனிமேல் பெர்மிஷன் கொடுக்கக்கூடிய குவாரிகளுக்கு கூட அவங்க விதிமுறையை மீறாம எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி எங்க கடையம் ஏரியா மக்களுக்கும் இங்க இருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணி இங்க உள்ள வளங்கள் இங்க உள்ள மக்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு கொள்கைக்கு வரணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.